நம்ம சுந்தர் சி சார் பிரசாந்த் சாரை வச்சு வின்னர் படத்தை எப்படி எப்படியோ எடுக்கணும்னு நினச்சாராம். ஆனால் அவங்க நினச்ச மாதிரி எடுக்க முடியல. அந்த கதையை ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் நகைச்சுவையோடும் சொல்கிறாங்க பிரசாந்த் சாரும் சுந்தர் சி சாரும். கேளுங்க.
இருக்கும். பிரசாந்த் தான் ஹார்ட் அட்டாக் வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் நாங்கள் எடுக்கிற சீன் எல்லாம் சார் என்ன சார் இதுன்ட்டு. உதாரணத்துக்கு அந்த படம் ஆரம்பிக்கும் போது நான் கதையா சொன்னது ஒரு ட்ரெயின் கிளைமாக்ஸ், பயங்கர டீட்டெயிலாம் சொல்லி இந்த கிளைமாக்ஸ் வந்து ட்ரெயினாலே வந்து ஷோலே சொல்லுவாங்க, இந்த ரேஞ்செல்லாம் பேசிட்டு இனிமேல் ட்ரெயின் ஃபைட்னால இதுதான் வரணுங்கிற அளவுக்குலாம் நாங்கெல்லாம் பேசி எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்தாலும் ஒரே கண்டிஷன் என்னன்னா அந்த கிளைமாக்ஸ் வந்து ட்ரெயின் வந்து அப்படி இருக்கணும், 20 நாள் எங்களுக்கு வந்து ட்ரெயின் கொடுக்கணும், இதெல்லாம் பேசி ஓகே பண்ணி தான் அது படம் ஆரம்பித்தோம். கடைசியில் எங்கள் நிலைமை என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெயின் காமிச்சாங்க.
சுந்தர் சி சார் தயாரிப்பாளர்கிட்ட கேட்ட ட்ரெயின் ஒன்று, ஆனால் அவங்க கொடுத்த ட்ரெயின் எது தெரியுமா? அவரே சொல்வார், கேளுங்க.
இது நான் உண்மையாக வந்து விளையாட்டுக்காகவோ இதெல்லாம் சொல்லலை. நெய்வேலியில கோல் ஏற்றிட்டு போகும் தெரியுமா, அந்த ட்ரெயின்ல எப்படி ட்ரெயின் தான் சார் கேட்டீங்க எடுத்துருங்க அப்படின்னு. ஏங்க என்ன இது, ஹீரோ கிளைமாக்ஸ் ஹீரோயின் கூட்டு ஓடுற மாதிரிலாம் வருது. கிட்டத்தட்ட தில்வாலே துல்ஹனியா கிளைமாக்ஸ்ல ஒரு சின்ன சீனா வர்றதை ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸா பிளான் பண்ணியிருந்தோம். இப்படி எல்லாம் போய் போய் கடைசியா அது ட்ரெயின் வந்து நிக்குது. ட்ரெயின் வந்து 11 மணிக்கு 10 மணிக்கு வரும், 4 மணிக்கு கிளம்பிடும். ட்ரெயின் படி ஓடுற ட்ரெயின்ல ஹீரோ போய் ஏறி எல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாற்றணும். இது ட்ரெயின் வந்து நிறுத்தணும். இன்ஜின் டிரைவர் சொல்லிட்டாரு, சார் ட்ரெயினுக்கு மட்டும் தான் பர்மிஷன், வெளியிலலாம் போக முடியாது, நகர முடியாதுன்ட்டு. ஐயோ, கதையை ட்ரெயின் ஓடணும், அதை போய் ஏறணும், இல்லை இல்லை நகர முடியாது. உடனே பிரசாந்த் இப்போ என்ன பண்ணுவீங்க, ட்ரெயின் நகராம எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு.
என்ன சார் சொல்கிறீங்க, படத்தில் 2 ஹீரோயினா? அதில் மொதல் நடித்த ஹீரோயின் பாதி ஷெட்யூல்லே கலந்து போயிட்டாங்களாம். மீதி ஷெட்யூல் தான் நம்ம கிரண் மேடம் நடிச்சு கொடுத்துருக்காங்க. எப்படியோ ரெண்டுத்தையும் கலந்து எப்படியோ பாதி அங்கே எடுத்து இங்கே எடுத்து ரொம்ப கலாட்டாக்கள் நடுவில் தான் நம்ம சுந்தர் சி சார் படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. அவரே சொல்றாரு, கேளுங்க.
ஒரிஜினல் ஹீரோயின் ஒரு சாங்ல 2 ஷாட் வருவாங்க. ஒரிஜினல் ஹீரோயின் வேற, அவங்கள வச்சு நாங்கள் ஃபுல்லாக ட்ரிவாண்டத்துலலாம் ஷூட் பண்ணிட்டோம்.
மீதி சார்?
அந்த படத்துல ஒரு மத்தாப்பு சேலக்காரின்னு ஒரு சாங் வரும், அவங்க தான் ஒரிஜினல் ஹீரோயின்.
அவங்க தான் ஹீரோயினா சார்?
ஃபர்ஸ்ட் ஷெடியூல்லாம் பண்ணிட்டோம். அப்புறம் அவங்க செகண்ட் ஷெடியூல வரல. அப்புறம் ஜெமினி வந்து கிரண் அப்பதான் வந்து ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. ஸோ கிரணை வச்சு தனித்தனியா, கிரணை வச்சு தனியா ஷூட் பண்ணி பிரசாந்த் ட்ரிவாண்டத்துல ஒரிஜினல் இதில் ஆடிட்டு இருப்பாரு. கிரண் வந்து இங்க வாசனை வச்சுல குட்டியா வந்து ஒரு 10 டான்சர் மட்டும் வச்சு மேட்ச் பண்ணி, அதான் வின்னர் படத்துல அப்படிதான் இருக்கும் எல்லாம்.
நீலவேணி அந்த அந்த கேரக்டர் அதே தானே சார்?
ஆமா, நீலவேணி. ஆக்சுவலா நீலவேணி வேற வேணி, இப்ப இருக்கிறது டூப் வேணி.